Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கே உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சாகடித்தால் பிழைப்பீர்கள். ஆதார வசனம் ரோமர் எட்டு பதிமூணு. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். கலாத்தியர் ரெண்டு இருபது. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு முப்பத்தி ஒன்று. நான் அனுதினமும் சாகிறேன். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யாத்திராகமத்திலிருந்து லேவியராகம், எண்ணாகமம், உபாகமம் மற்றும் வேதத்தில் பெரும்பாலான பகுதிகளில் விக்கிரகம் வேண்டாம், அதை ஆராதிக்க வேண்டாம், நமஸ்கரிக்க வேண்டாம், அதற்கு பலி செலுத்த வேண்டாம், விக்கிரகத்தை உண்டாக்க வேண்டாம். வெள்ளியினாலோ பொன்னினாலோ கற்களாலோ மரத்தாலோ யாதொரு தெய்வத்தை உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம். அந்நிய தேவர்களின் பெயரை சொல்ல வேண்டாம். வார்க்கப்பட் வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம். இப்படி விக்கிரகத்தை பற்றி ஏராளமாக ஆவியானவர் குறிப்பிட்டுள்ளார். அது அவர் மிக மிக அருவருக்கக்கூடிய காரியம். இப்போ இதை பற்றி எதுக்குங்க இந்த செய்தி வேலையில் சொல்கிறீர்கள்? நாம் தானே விக்கிரகத்திற்கு முழுவதும் விலகிவிட்டோம். நம்மையே ஜீவ பலியாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோமே. இயேசு கிறிஸ்து விலைக்கிரயம் செலுத்தி நம்மை வாங்கிவிட்டாரே, இப்போது இயேசு நம்மையே ஆலயமாக்கி கொண்டாரே என்று சொல்லுகிறீர்கள். முற்றிலும் உண்மை. ஆனால் நாம் அந்த அருவருக்கப்பட்ட விக்கிரக ஆராதனை செய்கிறோம். எப்படி? ஆராதனை என்பது எதை நாம் மகிமைப்படுத்தி உயர்த்தி வெகுவாக பேசி அதுக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறோமோ, எந்த பொருளுக்கோ தனிப்பட்ட நபர்களுக்கோ தெய்வத்திற்கோ, அதுவே வந்து ஆராதனை என்பதாகும். புகழ்ச்சி, மகிமைப்படுத்துவது, மகிழ்விப்பது, இது ஆராதனை. தெய்வத்திற்கு ஆராதனை தேவனுக்கு ஒருவருக்கு மட்டும்தான் ஆராதனை. கர்த்தர் ஒருவரே ஆராதனைக்கு உரியவர், மற்ற எல்லா ஆராதனைக்கு உரியவர்கள் அல்ல. அதற்காகத்தான் நம்மளை அழைத்திருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது உங்களுக்கு எனக்கும் சந்தேகம் இல்லை, வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது, மாற்று கருத்தும் இல்லை. ஆம், நாம் கர்த்தரை ஆராதிக்கிறோம். ஞாயிறு ஆராதனையின் நாள் ஆலயத்தில் சபையில் நடக்கிறது. தினமும் காலையில் நாம் தனிப்பட்ட ஜெப வேளையில் ஆராதிக்கிறோம். கர்த்தர் ஒருவரே ஆராதனைக்குரியவர், அதற்காகவே நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். நல்லது. கூடவே இன்னொன்றையும் ஆராதிக்கிறோம், அதுதான் நமது சுயத்தை ஆராதிக்கிறோம். மனிதனுக்கு மகிமையை செலுத்த வேண்டாம், மனிதன் மகிமைக்குரியவன் அல்ல என்று விளக்கம் கொடுக்கிறார் ஆவியானவர். என் மகிமையை வேறொருவருக்கு கொடேன் என்று ஏசாயா மூலமாக கர்த்தர் திருவுளம் பற்றுகிறார். நாம் எப்படி நம்ம சுயத்தை ஆராதிக்கிறோம்? அப்படி நான் ஆராதிக்கவில்லையே என்று சொல்பவர்களுக்கு அந்த விளக்கம். என்னை விசாரிக்கவில்லை, எத்தனை நன்மைகள் செய்தேன், மறந்து விட்டார்கள், பாராமுகமாக போகிறார்கள், எத்தனை நாட்கள் ஹாஸ்பிட்டல் இருந்தேன் அவர்களுக்கு தெரியும், என்னை வந்து பார்க்கவில்லை, விசாரிக்கவில்லை, போனில் கூட கூப்பிட்டு விசாரிக்கவில்லை, மறந்தே விட்டார்கள்.
என்று அதையே நினைத்து நினைத்து புழுங்கிக் கொண்டிருக்கிறோமே, இதுதான் நாம் சுயத்தை ஆராய்ப்பது. நமது சுயத்தை மையமாக வைத்து நாம் அதற்கு தகுதி உள்ளவர்கள் என்று நாமே நிர்ணயித்து கொண்டு நாம் எதிர்பார்க்கிறோம் பாருங்கள், அதுதான் ஆராதனை. அப்படி யாராவது வந்து பார்த்து விட்டால் அது ரொம்ப நமக்கு பிடித்தமாக இருக்கிறது, அதுவும் ஆராதனை. நான் அப்படித்தான், விடவே மாட்டேன், விட்டு கொடுக்கவே மாட்டேன், சரியாகத்தானே செய்தேன், ப்ரூவ் பண்ணி காட்டுவேன். இது சுயத்தை ஆராதிப்பது. கர்த்தருக்கு அங்கே இடமே இல்லை. அவர் பார்த்து கொள்வார், நீதி செய்கிறவர், எனக்காக வழக்காடுவார், எனக்காக பரிந்து பேசுவார், எனக்காக யுத்தம் செய்வார், பழி வாங்குவார். என்னை சும்மா இருக்கத்தான் சொல்லியிருக்கிறார். நான் நலம் ஒன்றும் புலம் ஒன்றும் பேச மாட்டேன், அவருக்கு முன் எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது என்று பொறுமையோடு அவருக்காக காத்திருந்து, அவர் விசாரிப்பதற்காக காத்திருந்து, தாழ்மையோடு கர்த்தரையே சார்ந்திருப்பதை பேச்சாலும் செயலாலும் காட்டுவது சுயத்தை சாகடிப்பதாகும். அது அவ்வளவு நமக்கு கஷ்டமாக இருக்கும், சாகடிக்க வேண்டும். அதனால் தான் பவுல் சொன்னார், நான் தினமும் சாகிறேன் என்று. சுயம் சாகும்போது மட்டும்தான் நாம் பிழைப்போம், கர்த்தரோடு பிழைப்போம், இயேசுவுக்குள் பிழைப்போம். தேவன் நம்மை இயேசுவுக்குள் பார்க்க முடியும். அத்தனை ஆசீர்வாதங்களும் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. இந்த ஆமென்றும் ஆமேன் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் ஆவியானவர் நமக்கு ஆமேன் என்று பெற்று தருவார். எப்பொழுது? சுயம் சாகும் பொழுது. அப்போதுதான் சுயம் செத்து வழி விடும்போதுதான் கர்த்தரின் சத்தம் நம் காதுகளில் கேட்கிறது. இந்த சுயம் நம்ம வழியை அடைத்து கொள்கிறது. அது ஒரு பாரமாக வந்து நடுவே நிற்கிறது. அவர் தள்ள மாட்டார், நாம் தான் செய்ய வேண்டும். நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறார். அவர் சொல்வது புரிகிறது. நாம் இரண்டு பேருக்கு ஆராதனை செய்ய முடியாது என்று தானே வேதம் சொல்லுகிறது. நன்மையாவது புகழ்ந்து பேசினால், அல்லது நீங்கள் பட்ட கஷ்டம் யாருக்கும் தெரியுங்க, நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, அது மாதிரி யாரும் பட்டதில்லை, அத்தனையும் மேற்கொண்டு மேலே வந்துட்டீங்களே, உங்களால் தாங்க முடியும், நீங்கள் தாங்க செய்தீங்க என்று சொல்லும்போது அங்கீகரிக்கிறோம். இது நமக்கு இதமாக இருக்கிறது, என்ஜாய் பண்ணுகிறோம். இதுவும் சுயத்தை ஆராதிப்பது. உண்மைதானே? இதை கண்டவர்கள் சொல்லுகிறார்கள், கேள்விப்பட்டவர்கள் சொல்லுகிறார்கள், கூடவே வாழ்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள் என்று நாம் வியாக்கியானம் பண்ணினாலும் நம்முடைய உடனே நம் மனதிலும் வாயிலும் கர்த்தரின் கிருபை தாங்கினது. அவர் கிருபை வழி நடத்தினது. அவர் கிருபை இல்லாவிட்டால் நான் ஒன்றுமில்லை. அதனால தாங்க அதெல்லாம் மேற்கொண்டு வர முடிந்தது என்று நாம் மகிமையை கர்த்தருக்கு படைக்க வேண்டும். அந்த சமயத்திலேயே படைக்க வேண்டும். இது பொதுவாக கடினமான காரியம்தான். அதற்குத்தான் பவுல் நான் அனுதினமும் சாகிறேன் என்று சொன்னார். இனி நான் இல்லை, அந்த நானை நான் சிலுவையில் அறைந்து விட்டேன். இனி முழுவதும் கிறிஸ்துதான் எனக்குள், அவர்தான் எனக்குள் ஜீவிக்கிறார். ரோஷம், கோபம், நான் இப்படித்தான் அப்படித்தான் என்கிற சுயம், பச்சாவதா, இன்னும் இந்த மாமிசம் மனம் சந்தோஷப்படுகிற காரியத்தை நான் ஒழிக்கிறேன், சாகடிக்கிறேன் என்கிறார்.
இதை இவைகள் செத்தால் மட்டுமே கர்த்தர் எனக்குள் பிழைக்க முடியும். அவர் கிரியை செய்ய முடியும். அவர் அங்குதான் இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நாம் தான் அவர் கையை கட்டி போட்டு விடுகிறோம். இரண்டு வேலை செய்யாது. கிருபையும் எதிர்ப்பும் வேலை செய்யாது. ஒரு சுயமும் இரண்டு வேலை செய்யாது. இரண்டு சேர்த்து வேலை செய். கிருபையும் சத்தியமும் இணைந்திருக்கும். கிருபையும் சுயமும் இணைந்திருக்க முடியாது. கிரியை செய்ய முடியும், வாழ முடியும். இது நடந்தால்தான் அவரோடு இணைந்து நாம் வாழ முடியும். அவருக்கு பிரியமானதை செய்யும் போது நமக்கு சில சமயத்தில் கஷ்டம்தான். அப்படி அவருக்கு பிரியமானது என்ன கஷ்டம் வந்தாலும் விளக்கிற என்று சொல்லும் பொழுது அவர் ஆராதிக்கிறதுக்குரியவராகிறார். அவர் மகிமைக்கு உரியவராக ஆகிறார். அவருக்கு பிரியமில்லாது, ஆனால் நமக்கு ரொம்ப பிரியம். அவர் சித்தத்தில் இல்லை, திட்டத்தில் இல்லை என்று நமக்கு நன்றாக தெரியும். வேதத்தில் இல்லை. அதை செய்யும் போது நாம் சுயத்தை ஆராய்கிறோம். நாம் அந்த மகிமையை எடுத்துக்கொள்கிறோம். நாமே நம்ம ஆராதனை மேல் ஏறி உட்காந்துக்கிறோம், சிம்மாசனத்தில் ஏறி உட்காந்துக்கிறோம் போல் அர்த்தமாகிவிடும். ஒவ்வொருவரிலும் கிறிஸ்துவின் சிந்தை மேலோங்கி நிற்க வேண்டும். இதுதான் நெருக்கமான இடுக்கமான பாதையை நடந்து ஜீவனை அடைவது கஷ்டம்தான். இடது பக்கம் வலது பக்கம் திரும்பினா குத்தத்தான் செய்யும். இது தன்னைத்தானே வெறுத்து அனுதினம் சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவோடு பின் தொடர்ந்து செல்வது என்பது இதுதான். மாமிசத்தை சாகடிக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களோடு கர்த்தர் தம் இருதயத்தின் பாரங்களை திட்டங்களை பகிர்ந்து கொள்கிறார். சிநேகிதன் என்கிறார், தாசன் என்கிறார், நண்பன் என்கிறார், உனக்கு நான் மறைப்பேனா என்கிறார், நீ சொன்னால் நான் செய்வேன் என்கிறார். இதையெல்லாம் ப்ரூஃப் உண்டு. இவர்களுக்கு தம் கிருபையை அளவில்லாமல் கொடுத்துவது எவரும் செய்ய முடியாத காரியங்களை இவர்களை கொண்டு செய்ய வைக்கிறார். யாரை கொண்டு? அவருக்கு மட்டுமே ஆராதனை, அவருக்கு மட்டுமே மகிமை என்று செலுத்துபவர்களுக்கு செய்ய வைக்கிறார். இவர்களது வாழ்வை நாம் தலையை தூக்கி அண்ணாந்துதான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஆச்சரியப்பட வைக்கிறார். ஏன் இப்படிப்பட்ட நிலைக்கு நீங்களும் நானும் முயற்சிக்க கூடாது? இதில் தான் கர்த்தர் மிகவும் பிரியப்படுகிறார். இதுதான் மேலே வா, என் அருகில் வா என்பது இதுதான். அவர் அருகில் போக வேண்டுமானால் விட்டுவிட்டுத்தான் போக வேண்டும். சுமந்து கொண்டு போக முடியாது, பாரத்தை இழுத்து கொண்டு போக முடியாது. நம்மிலே நம் மூலமாக அவர் மகிமைப்பட வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் தான் கர்த்தரின் மகிமையின் பாத்திரங்கள். இவர்கள் எப்போதும் கூலாகவே இருப்பார்கள். எதை குறித்தும் கவலைப்பட மாட்டார்கள். ஏன் கவலைப்படுகிறோம்? நாம் தான் செய்ய வேண்டும் நினைக்கும் போது கவலை வருகிறது. நம்மால் ஒன்றுமில்லை என்று சொல்லும் பொழுது நிம்மதியாக இருக்கலாம். எப்போதும் அமைதியாக, நிதானமாக, ஆனந்தமாக தாம் ஒன்றுமில்லை என்ற நினைவோடு இருப்பவர்கள். இவர்களால் எல்லாம் கூடும். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, இந்த சுயத்தை ஒழித்து ஜீவனை பெற்று வாழும் அந்த அற்புத வாழ்வை இன்றிலிருந்தே வாழ கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு இதோ இந்த உலகத்தின் அதிபதிக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. ஆமேன். ஹல்லேலூயா.